பெண் தொழிலாளர் பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு பற்றிய கலந்துரையாடல் மற்றும் கருத்தரங்கம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமான கோரிக்கையாக ஆள்கடத்தல் தடுப்பு மற்றும் பாதுகாப்பு மறுவாழ்வு பற்றிய ஒரு மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் முதல் ஒரு கோரிக்கை. அடுத்த ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை. இது இரண்டையும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இன்று முக்கியமான கோரிக்கைகள். எத்தனையோ பிரச்சனைகளை இந்த பெண் தொழிலாளர்கள் சந்தித்து விட்டார்கள். நிறைய குறைகளை இங்கே அவங்க பகிர்ந்து கொண்டார்கள். இதையெல்லாம் கொண்டு போய் சேர்க்க ஆள் இல்லை. இதை கண்டுகொள்ளாத ஒரு அரசாங்கம், இதை பற்றி ஒன்றுமே தெரியாத அரசு. அவர் கண்டிப்பாக இந்த மசோதாவுக்காகவும் இந்த ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கைகளை நல்லபடியாக வடிவமைக்கவும் அவருக்கு ஒரு நிறைய திட்டங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வருடத்துக்கு முன்பாகவே நாங்கள் இதை பற்றியெல்லாம் எழுதியும் இருக்கிறோம், பேசியும் இருக்கிறோம். இதையெல்லாம் டெல்லியில கொண்டு போய் பேசி அழுத்தம் கொடுக்க அவர் தயாராக இருக்கிறார். அதையெல்லாம் இன்று நாங்கள் இன்று அதையெல்லாம் பெண்கள் அந்த பிரச்சனைகளை சொன்னாங்க. அதையெல்லாம் நான் உள் வாங்கி கொண்டு அவரிடம் எடுத்து கூறப்படுகிறேன். அதை கண்டிப்பாக அவர் கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை இங்கே எல்லோருக்கும் இருக்கிறது. அதற்காக தான் இந்த முதல்ல பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஆனால் பாதிப்படைகிறாங்கன்னா துரதிருஷ்டமான ஒரு விஷயம். அதை இவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள்னா நம்ம என்ன காரணத்துக்காக செய்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசுறது நல்லது.
கருத்தரங்கம் மற்றும் கலந்தாய்வு நிகழ்வானது தமிழக
துறை பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சி டாக்டர் என் மணிமேகலை அவர்களை வருக வருக என
கருத்தரங்கம் நடைபெறவிருக்கிறது. முதலாவதாக எனும் நம் திண்டுக்கல் மாவட்டத்தில் 600 தொழிலாளிகளுக்கு அவர்களுடைய மாத சம்பளம்
வருக வருக என வரவேற்கிறேன். பால்துறை வழங்க வந்துள்ள தலைவர் கார்மெண்ட் எழுத்தாளர் மற்றும் பாமக மாநில துணைத் தலைவர் திருமிகு மா திலகபாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
கொண்டிருக்கும் தொழிலாளர்கள் பிரதிநிதியாக மேடையில் அமர்ந்திருக்கும் திருமிகு கார்த்திக் காயத்ரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வருக வருக என வரவேற்கிறோம்.
எதுக்காக மூடி இருக்கோம்? நம்ம பெண்களுக்காக தான். எதுக்கு? நம்ம யார் வீட்டுல குடிக்காதவங்க இருக்காங்களாமா? கை தூக்குங்கம்மா. உங்க வீட்டுல யாருமே குடிக்கலையா? ரொம்ப சந்தோஷமா. எல்லார் வீட்டு
இங்க நாங்கள் பண்ணப்பட்டிங்க திண்டுக்கல்ல இருந்து பண்ணப்பட்டில் குளத்துறையில பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒருத்தர் வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு பாலமுருகன். அதே மாதிரி சம்பளங்களையும் யாருக்குமே கொடுக்கறதில்ல. சரி, இந்த 2 மாச அளவுல அவர் ஏடிஎம் அவர் கையிலேயே வச்சுக்கிறாரு. சம்பள பணம் வந்ததே இல்லை.